சொல்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் அந்த கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து இப்போ ஒரு விவாதத்துக்கு உட்பட்டுச்சு. அல்லாஹ் வந்து உண்மையில் இருக்கிறானா இல்லையா அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து விவாதத்துக்கு உட்பட்டு அப்போ ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. என்ன அப்படின்னா, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, கடவுள் கடவுளை மறுக்கக்கூடியவர்களும் ஒத்துக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, எந்த ஒரு நேர்த்தியாக செய்யப்பட்ட பொருளும் அதுக்கு ஒரு படைப்பாளன் இருப்பானா இல்லையா? கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு கார் இருக்குது, பிஎம்டபிள்யூ கார் இருக்குது. அந்த காரு பக்கத்தில் ஒருத்தனும் இல்லை, அந்த காரில் சாவி இருக்குது. நேராக ஒருத்தன் போய் இந்த கார் வந்து இந்த குப்பை கூலங்கள் இருந்துச்சுல, இந்த மரத்தில் இருந்து இந்த இலைகள்லாம் விழுந்துச்சுல, அந்த இலைகள்லாம் வந்து அப்படியே கொஞ்ச நாளில் அதுவே அப்படியே மழை பெஞ்சு அப்புறம் யா ஆடு மாடெல்லாம் மிதித்து அதிலிருந்து ஒரு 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 இது மாதிரி தூசி மாதிரி வந்து அந்த தூசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து இன்ஜினாகவும் டயராகவும் சீட்டாகவும் ஃப்ரேமாகவும் மாறி இப்போ நாங்கள் அதை ஓட்டிகிட்டு இருக்கோம். வண்டியில் இப்போ நிற்கிது, இது எனக்கு சொந்தம், இது இப்படி தான் உருவாச்சுன்னு ஒருத்தன் சொல்கிறான். இதை நீ நம்புவியா? ஏன் நம்ப மாட்டேன்? அதான் சொல்கிறேன், இப்படி தான் நீ உலகத்தை நம்பிட்டு இருக்க. இந்த உலகம் தன்னால் உருவாச்சுன்னு நம்புறது எப்படிப்பட்டதுன்னா, இதை விட மோசமான பைத்தியக்காரத்தனமான கற்பனை. ஏன்னா ஒவ்வொன்றும் அப்படி பார்த்து பார்த்து செதுக்கி செய்யப்பட்டிருக்கு. இந்த பூமியுடைய அந்த அந்த டில்ட்டு அந்த ஆங்கிள், அதோடைய சுற்றுப்பாதை ஒரு ஒரு கொஞ்சோண்டு இப்படியோ அந்த பக்கமோ போயிருந்தா இந்த பூமி வந்து இப்படி இருக்காது, வாழ்வதற்கு தகுதியானதாக பூமி இருக்காது, குளிர்ந்துரும். இன்னும் கொஞ்சம் சூரியத்துக்கு சூரியனுக்கு நெருக்கத்தில் இருந்தால் பூமியில் வாழ முடியாது, கருகிருவோம். இன்னும் கொஞ்சம் விலகி இருந்துச்சுன்னா கூலிங்கில் செத்துருவோம், உறைஞ்சி போய் செத்துருவோம். கரெக்டான டெம்பரேச்சரில் கொண்டாந்து நல்லா நிப்பாட்டியிருக்கோம். அதே மாதிரி இது ஓடுது, சூரியன் இப்படி ஓடுது, அதை துரத்திட்டு பூமி ஓடுது, அதை வந்து சந்திரன் இப்படி சுத்துது, எதுவுமே மிஸ் ஆகாமல் பல கோடி வருடங்களாக நடந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அது நேர்த்தியாக படைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த நேர்த்தியான படைப்பு பேசலையா, படைச்சவன் ஒருத்தன் இருக்கிறான்ட்டு, புரியுதா? அப்போ நீ என்ன பண்ணு, படைச்சவனை தேடு தேடு, வெரிஃபை பண்ணு, கடைசியாக குரான் வந்து நீ நிற்ப. இதை தவிர வேற எந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆன்சரும் உங்களுக்கு உனக்கு வேற கிடைக்கவே கிடைக்காது. அப்போ அல்லாஹ் விஞ்ஞானப்படி தான் நாங்கள் விஞ்ஞானம், இதே இதாண்டா விஞ்ஞானம். ஒரு மியூசிக் பாக்ஸ் இருக்குது, அந்த அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் இருக்குது, அதை செய்யாமல் அது வந்திருக்காது, இதான விஞ்ஞானம். அப்போ எப்படி பொருள் இருக்குல்ல, யார் செஞ்சா அது அப்புறம் பேசுவோம். ஒருத்தன் செஞ்சானா இல்லையா முதல்ல அந்த முடிவு, அதுக்கப்புறம் அந்த ஒருத்தன் யாருன்னு கண்டுபிடிப்போம். பாயிண்ட் நம்பர் ஒவ்வொரு ஒவ்வொரு கொஸ்டினாக கிளியர் பண்ணிட்டு வருவோம். எடுத்தோன்னே எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிட முடியாது, புரியுதா? முதல்ல வந்து இப்போ ஒரு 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 வாஷிங் மிஷினுடைய அல்லது ஒரு டிவியுடைய மேனல் வாங்கினேன்னு வச்சுக்கோ, அந்த டிவியில் வந்து போட்டிருப்பான் முதல்ல டிவி, டிவிக்கு ஃபுல் ஃபார்ம் போட்டிருப்பான் டெலிவிஷன் அது போட்டிருப்பான். அதுக்கப்புறம் ரிமோட்டு படம் போட்டு இது ரிமோட்டு, இது ஆன் ஆஃப் பட்டனு, இது வந்து இந்த பட்டனு இந்த பட்டன். அதுக்கப்புறம் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ட்ரபிள் ஷூட்டிங் என்ன பண்ணணும், கனெக்டிவிட்டிக்கு வந்து என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கு, அதுக்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து வரும். அது மாதிரி ஒவ்வொரு கேள்வி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயே ஒவ்வொரு கேள்வியாக தான் நம்ம போக முடியும். அதே மாதிரி கடவுள் விஷயத்தில் முதல்ல நம்ம முடிவு பண்ண வேண்டியது, இந்த படைப்புகள்னு ஒன்று இருக்கா இல்லையா? இருக்குது. அப்போனா படைப்பவன் ஒருத்தன் இருக்க வேண்டும். அப்போ டைம்னு ஒன்று இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த உலகம் இல்லாமல் இருக்கும்போது டைம் இருந்துச்சா? இல்லை. இப்போ டைமுங்கிறது நம்ம நம்ம நம்மளை சார்ந்தது. எனக்கு தானே வயசாகுது, எனக்கு தானே நேரம் போகுது. அப்போ ஒரு காலகட்டத்தில் டைமே இல்லை, இன்னொரு காலத்தில் அப்போ டைம் உருவாயிருக்குன்னா அப்போ டைம் இல்லாத ஒரு காலகட்டம் இருந்திருக்கு, டைம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குன்னா அப்போ ஏதோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் செஞ்சிருக்கான்னு அர்த்தம். அப்போ அதுக்கான விடையை நீ தேடிக்கிட்டே போ. உலகம் பூரா தேடு, ஃபிலாசபர்கிட்ட தேடு, தத்துவ ஞானிகள்கிட்ட தேடு, ஆன்மீகவாதிகள்கிட்ட தேடு, வேதங்களில் தேடு, விஞ்ஞானிகள்கிட்ட தேடு. விஞ்ஞானி என்ன சொல்கிறான்? எங்கேருந்து உலகம் வந்துச்சு தெரியாது, எங்கே போகுது உலகம் தெரியாது, நாம் எங்கேருந்து படைக்கப்பட்டோம் தெரியாது, மறுபடியும் படைப்போமா தெரியாது. இவனுக்கு இத்தனை கேள்வி தெரியாது.
அல்லாஹ் ஒருத்தன் இருக்கானா தெரியாது, நம்முடைய செயல்களுக்கு விளைவு இருக்கா தெரியாது. புரியுதா?